பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக மோகன், அதாவது தமிழகம் முழுவதுமே மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியானது. இதில் திருப்பூர் மாவட்டம் தொண்ணூத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி ஐந்து சதவீதத்துடன் தேர்ச்சி சதவீதத்தில் முதலிடத்தை பிடித்துள்ளது. குறிப்பாக திருப்பூர் மாவட்டத்தில் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்விலே பத்தாயிரத்தி நானூத்தி நாற்பது மாணவர்களும் பனிரெண்டாயிரத்தி எட்நூத்தி ரெண்டு மாணவிகளும் என இருபத்தி மூவாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் தேர்வு எழுதிய நிலையில் இருபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் தேர்ச்சி பெற்று தொண்ணூத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி ஐந்து சதவீதம் என தமிழகத்திலேயே தேர்ச்சி சதவீதத்தில் திருப்பூர் மாவட்டம் முதலிடம் பிடித்துள்ளது. இது மட்டுமல்லாது அரசு பள்ளிகள் தேர்ச்சி சதவீதம் தொண்ணூத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தி ஐந்து புள்ளி நாற்பத்தி ஐந்து சதவீதம் என முதலிடத்தை திருப்பூர் மாவட்டம் தக்க வைத்துள்ளது. கடந்த இரண்டு கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு திருப்பூர் மாவட்டம் தொடர்ந்து தேர்ச்சி சதவீதத்தில் முதலிடம் பிடித்த நிலையில் இந்த ஆண்டும் தேர்ச்சி சதவீதத்தில் திருப்பூர் மாவட்டம் முதலிடம் பிடித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முதலிடம் பிடித்ததற்கு முழு முதற் காரணமான பள்ளி கல்வித்துறை அதிகாரிகளை நேரில் அழைத்து இனிப்பு வழங்கி பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தார். குறிப்பாக மாவட்ட பள்ளி கல்வித்துறை அலுவலர் கீதா அவர்கள் மற்றும் அவரது குழுவினரை நேரில் அழைத்து அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்த மாவட்ட ஆட்சியர் தொடர்ந்து செய்தியாளர்களையும் சந்தித்தார். தொடர்ந்து திருப்பூர் மாவட்டம் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி சதவீதத்தில் முதலிடம் பிடித்ததற்கு ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுடனான ஒத்துழைப்பு தான் முக்கிய காரணம் எனவும், அரசு பள்ளி மாணவர்களும் தேர்ச்சி சதவீதத்தில் முதலிடம் பிடித்தது மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருப்பதாகவும், தொடர்ந்து இந்த இடத்தை தக்க வைப்பதற்கான அனைத்து பணிகளும் மேற்கொள்ளப்படும் எனவும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். தொடர்ந்து திருப்பூர் மாவட்ட அளவில் மற்றும் மாநில அளவில் இடம் பிடித்த நல்ல மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவியர்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து வாழ்த்து பெற்று வருகின்றனர். தொடர்ந்து திருப்பூர் மாவட்டம் மூன்றாவது முறையாக தேர்ச்சி சதவீதத்தில் முதலிடம் பிடித்தது பலரும் பலரிடமும் பாராட்டு பெற்றுள்ள நிலையில் மாவட்ட ஆட்சியர் அதற்கு காரணமானவர்களை தொடர்ந்து பாராட்டி வருகிறார். மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி கதிர்வேல்.
தொண்ணூற்றி ஏழு புள்ளி நாலு ஐந்து சதவீத தேர்ச்சி விகிதத்தை ப்ளஸ் டூ தேர்விலே தொண்ணூற்றி ஏழு புள்ளி நாலு ஐந்து தேர்ச்சி விகிதத்தை பெற்றுக் கொடுத்துள்ள அன்பு மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உள்ளிட்ட அரசு துறை சார்ந்த அலுவலர் பெருமக்களுக்கும் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பொதுமக்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலே எனது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ப்ளஸ் டூ தேர்விலே தேர்ச்சி பெற்றுள்ள இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு குழந்தைகளும் மாணவர்களும் மாவட்ட ஆட்சியர் என்ற முறையில் மாவட்ட நிர்வாகத்தில் எனது வேண்டுகோள் என்னவென்றால், இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு மாணவர்களும் உயர்கல்வியிலே சேர வேண்டும், கல்லூரிக்கு செல்ல வேண்டும், ஹையர் எஜுகேஷன் அவங்க சேர வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அரசு பள்ளி மாணவர்களின் தேர்ச்சி விகிதத்தை பொறுத்தவரை பத்தாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு மாணவர்கள் தேர்வு எழுதி பத்தாயிரத்தி முப்பத்தி ஏழு மாணவர்கள், அதாவது தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஏழு ஐந்து சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர்.
பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் கணினி அறிவியல் பாடத்தில் மிக அதிக அளவாக தொன்னூற்று ஒன்பது புள்ளி எட்டு பூஜ்ஜியம் சதவிகித மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். பனிரெண்டாம்.